இறந்த காலத்திலும் நிகழ்காலத்திலும் நடந்த நடக்கும் உண்மைகளை பற்றி பேசுகிறேன். நன்றாக நினைத்து பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ சமீப காலமாக ஒவ்வொரு ஆடியோவாக தொடர்ந்து ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றியெல்லாம் பேசுகிற அளவிற்கு ஒன்றும் இல்லை என்றுதான் நாம் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை நாம் பார்க்க வேண்டியதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பாஜக, நாம் தமிழர் கட்சி போன்ற இந்த ஜோம்பிகள் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் தான் தான் ஒட்டுமொத்தமாக ஏதோ நாட்டையே தூக்கி தலைமையில வச்சுங்கிற மாதிரி பேசக்கூடிய பொறுப்பற்ற வகையில், வெறுப்புணர்வை வெளி விதைக்கக்கூடிய வகையில் பேசக்கூடிய இந்த இரண்டு அணியினரும் தமிழ்நாட்டின் சாபக்கேடு என்று மக்களால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுபவர்களாக, கேலி பேசப்படுபவர்களாக, எண்ணற்ற விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடியவர்களாக இவர்கள் தொடர்ந்து மக்களை சந்தித்து வருவதால் இவர்களை பற்றி பேச வேண்டிய நிலை. வம்பனுக்கு வழி போறவன் தலை மேல அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவனுங்க வலிந்து வலிந்து எல்லோரையும் வம்புக்கு இழுத்து சீண்டி சீண்டி பேசிய பெரியாளானவங்க. அரசியலை பேசி கொள்கையை பேசி பெரியாளானவங்க கிடையாது. இப்படி எல்லாரையும் வம்புக்கு இழுக்கக்கூடிய இவர்கள், இவர்களது யோக்கியதை, எங்களை மாதிரி யோ எங்கள் யோக்கியதையை கேள்வி கேட்பதற்கு எவனுக்கும் யோக்கியதை இல்லை என்று சொன்னவர்கள். அப்படிப்பட்டவர்களின் யோக்கியதைத்தான் இன்றைக்கு சந்தி சிரிக்கிறது ஒவ்வொரு ஆடியோவா. பிரபாகரன் தான் என்னை பேசு பேசு பேசுன்னு சொன்னான்னு சொன்ன சீமான் இன்று பிரபாகரன் சொல்லி நான் கட்சி ஆரம்பிக்கவில்லை என்று அவர் வாயாலேயே சொல்லிட்டார். ஊரு ஊரா போய் கத்தி பேசி பேசி கட்சியை கட்டினது நான்டா, எந்த தாயோலிக்கும் என்னை கேள்வி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இல்லைன்னு சொல்றார் சீமான். இந்த ஆடியோ எல்லாம் வெளியே வந்து அந்த நபரின் யோக்கியதையை கட்சியில் கட்சிக்காரர்களை தாயோலி என்று திட்டக்கூடிய அந்த உள்ளத்தில், அவனது உள்ளத்தில் இருப்பதெல்லாம் வெளியே வருகிறது.
இங்கே யாரும் ராமன் இல்லை என்று சொல்வது போல நிறை குறை கொண்டவன் தான் மனிதன். இங்கு அதுக்கு பிரச்சனையே இல்லை. குறை நிறை கொண்டவன் தான் மனிதன். ஆனால் நான் மாத்திரமே நிறையானவன், என்னை கேள்வி கேட்பதற்கு எவனுக்கும் ரைட்ஸ் என்று எல்லாரையும் கேள்வி கேட்டுட்டு இருந்த ஒரு கும்பல் இன்றைக்கு சந்தி சிரிக்கிறது ஒவ்வொரு ஆடியோவிலும். பாஜகவின் ஒவ்வொரு தலைவர்களை பற்றியும் என்னிடம் வீடியோ இருக்கிறது என்று திருச்சி சூர்யா சிவா சொல்றார். அவர்கள் எப்படி பெண்களை ஒரு போகப் பொருளாக பயன்படுத்துகிறார்கள் பதவிக்கும் பணத்திற்கும் என்று சூர்யா சிவா போட்டு உடைக்கிறார். சாட்டை துரைமுருகன் சீமானிடம் பேசிய அந்தரங்க தனிப்பட்ட அவர்களுக்கு இடையிலான உரையாடலை எல்லாம் எப்படி அந்த கைபேசியில் வைத்திருந்தார், எதற்காக வைத்திருந்தார்? நாம் ரெண்டு பேரும் பேசிக்கிறோம்னு சொன்னா நான் உங்கள் பேச்சை பதிவு செய்தால் நான் உங்கள் பேச்சை பதிவு செய்கிறேன் என்பதை உங்களுக்கு அடுத்த வினாடி உணர்த்திவிடும். அந்த மாதிரி தொழில்நுட்பத்தை வைத்துதான் தொலைபேசியை செய்ய வேண்டும் என்று ட்ராய் அமைப்பு உலகளாவிய அளவில் அறிவுறுத்தியிருக்கிறது. எனவே நான் நீங்கள் பேச நீங்களும் நானும் பேசும் முறையை நான் பதிவு உங்களுக்கு தெரியாமல் பதிவு செய்துவிட முடியாது. இந்திய தகவல் தொடர்பு நிறுவனம் ட்ராய் அப்படிப்பட்ட கைபேசிகளை மாத்திரம்தான் ரகசியமாக பதிவு செய்ய முடியாது. நீங்க பேசும்போது நான் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணலாம், ஆனால் நீங்களும் நானும் பேசக்கூடிய தொலைபேசியை உங்களுக்கு தெரியாமல் நான் பதிவு செய்ய முடியாது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த தொழில்நுட்பத்தை தெரிந்த ஒருவன் தான், கயமத்தனம் நிறைந்த ஒருவன் தான் நாளை இதெல்லாம் நமக்கு தேவைப்படும் என்பதற்காக அவன் உரையாடலையே பதிவு செய்கிறான். எதிர் முக முகாமில் இருக்கக்கூடிய எதிரணியில் இருக்கக்கூடிய சீமானுக்கே தெரியாமல் சீமானின் உரையாடலை ஒருவன் பதிவு செய்கிறான் என்று சொன்னால் அவனது நோக்கம் என்ன? அப்படிப்பட்ட கயமைத்தனம் உள்ளவர்களைத்தான் தமிழகம் ஏதோ மாற்று அரசியலை கொண்டு வருவதாக, பிரபாகர் வழியில் தமிழ் தேசியத்தை படைப்பதாக நம்பிக்கொண்டிருக்கிறது. இளைஞர் கூட்டம் விட்டில் பூச்சிகளைப் போல வீணாக சென்று அந்த நாம் தமிழர் என்கின்ற விளக்கின் முன்னால் விழுந்து கொண்டிருக்கிறது. அறிவை பற்றி யோசிக்காமல், தந்தை பெரியாரின் உழைப்பை பற்றி படிக்காமல், திராவிடம் திராவிட இயக்கங்கள், பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம், நீதி கட்சி தமிழ்நாட்டில் செய்த சாதனைகளை எல்லாம் பார்க்காமல் படிக்காமல் காணொலியில் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய சீமானின் உரைகளை கேட்டே ஒரு மாபெரும் இளைஞர் கூட்டம் வீணாக சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதை திட்டமிட்டே அவர்கள் செய்கிறார்கள். இந்த இளைஞர்கள் எல்லாம் நாளை எதற்கும் எந்த அமைப்பிற்கும் பயன்படாத வெம்பி வெதும்பி போய் சீமானை இவ்வளோ நம்பணும், இருந்தாலே இவ்வளோ மோசமானு சொல்லிட்டு அவன் சமூக பணி பணியிலிருந்தே விலகி விடுவான். அப்படி காயடிக்கக்கூடிய சமூக உணர்வுள்ளவர்கள் எல்லாம் காயடிக்கக்கூடிய திருப்பணியைத்தான் சீமான் கும்பல் செய்து வருகிறது. அது இப்போது வெட்ட வெளிச்சமாக இருக்கிறது. அதை பற்றி கருத்து சொல்வதற்கு நம்மிடம் ஒன்றுமில்லை. ஆனால் இந்த சீமானோடு பேசிய பேச்சுகளை எல்லாம் எல்லாருக்குள்ளும் பல்வேறு நகைச்சுவையாக கிண்டலாக பல்வேறு நபர்கள் பேசுகிறார்கள். ஆனால் சீமான் போன்ற தான் தான் யோக்கியதை என்று சொன்ன அந்த தன்மையை உடைத்தெறிந்திருக்கிறது. அவர் வாயாலேயே அவர் பேசிய நித்யானந்தா குறித்த அந்த ஆடியோவா இருந்தாலும் சரி, காளியம்மா பத்தி அவர் பேசின பிசுறுன்ற ஆடியோவா இருந்தாலும் சரி, காளியம்மாள் செய்த தவறு என்ன? அவர் ஒரு பெண்ணாக ஒடுக்குமுறைக்குள்ளான ஒரு சமூகத்தில் இருந்து அவர் உன் கட்சிக்காக பாடுபட்டவர். அவரை இந்த பிசுறு தட்டணும்னு சொல்ற நித்யானந்தா அவன் தனி ராஜ்யம் வச்சிருக்கிறதுல எனக்கு பிரச்சனை இல்லை, தனி தீவு வச்சிருக்கிறது எனக்கு பிரச்சனை இல்லை, வெளிநாட்டு பெண்களா ஃபிகரோடு இருக்கிறான் அப்படின்ற இதெல்லாம் ஒரு தலைவனுக்கு அழகா என்று தமிழகம் காரி துப்புகிறது. வெகு விரைவில் உனது அரசியலே இது தமிழ்நாட்டிற்கான அரசியல் அல்ல, அது பாஜகவின் மறைமுக அரசியல், அது தமிழ்நாட்டு இளைஞர்களை காயடிக்கும் அரசியல் என்பதில் தெளிவாக தமிழக மக்கள் உணர்ந்து கொண்டு இந்த நாம் தமிழர் கட்சி என்ற அது ஒன்று தமிழக மக்களால் புறந்தள்ளப்படும். உங்களது உண்மை சொரூபம் எல்லாம் இப்போது முற்றாக அம்பலப்பட்டு கிடக்கிறது. மேலும் மேலும் அம்பலம் ஆவீர்கள். காரணம், பாசிச தமிழ் தேசிய கொள்கை ஒருபோதும் வெற்றி பெறாது. தத்துவம் எதுவென்றே தெரியாத பாஜகவின் தத்துவத்தை தமிழ்நாட்டில் தமிழ் தேன் தடவி கொண்டு வரும் உங்களது சுயரூபத்தை நிச்சயமாக தமிழக இளைஞர்கள் உணர்வார்கள். இதை உணராமல் தமிழ்நாட்டில் உண்மையான ஒரு தமிழ் தேசிய அரசு அமையாது. உங்களுடைய பொய் பித்தலாட்டங்கள் வெகு விரைவில் முற்றாக அம்பலமாகும்.